அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகரை நீங்க நினைத்து எளிமையான வழிபாடு தாங்க உங்க வீட்டிலேயே, அதாவது எந்தெந்த வழிபாடுகளுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குழந்தை பிறக்க, கடன் தொல்லை நீங்க, திருமணம் நடக்க, தொழில் வளர்ச்சி கிடைக்க, வருமானம் அதிகரிக்க இந்த நாள் நீங்க வழிபாடு பண்ணுங்க அப்படின்றதாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை கொடுத்த முருகப்பெருமானுடைய பக்தர் வந்து நீங்க கட்டாயமா இன்னைக்கு இந்த வழிபாடை சொல்லுங்க. வருகின்ற செவ்வாய்க்கிழமை கூட அவங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா வருகின்ற செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வளர்பிறை செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல அவங்க வீட்டுல நல்ல விஷயங்களை தொடங்கும் பொழுது நல்லதே நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம சொல்றோம். கட்டாயமா உங்க வீட்டுல இந்த வழிபாடை ரொம்ப சுலபமான முறையில நீங்க செய்யலாங்க. இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகருடைய சன்னதியில போயும் நீங்க இந்த வழிபாடை வேண்டிட்டு வரலாம். இல்லைன்னா நீங்க உங்க வீட்டு பூஜை அறையிலே அமர்ந்து செய்யலாங்க. இது செய்யறதுக்கான நாள் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தாங்க நீங்க செய்யணும். அதுவும் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்குங்க. இப்ப குழந்தை பிறக்கணும், கடன் தொல்லையெல்லாம் வந்து சரியாகணும், அப்புறம் திருமணம் நடக்கணும். ஏன்னா இப்ப பல பக்தர்கள் பாத்தீங்கன்னா அந்த திருமண தடை தான். ஏன்னா அந்த திருமணம்ன்றது பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையிலேயே முக்கியமான கட்டம் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமணம் தான். ஏன்னா அந்த திருமணம் நடக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் வந்து ஜாதகம் சம்பிரதாயம் எல்லாம் பார்த்து அது கைகூடி அதை அமைந்து பல பேர் வாழ்க்கை நல்லபடியாவும் இருக்கு. இப்போ ஒரு சிலர் குடும்பங்கள்ல அது பிரச்சனையாவும் இருக்கும். அதனால அந்த திருமணத்தை மட்டும் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அதை சரியான முறையில நல்லபடியா அந்த திருமணத்தை கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயம் வேண்டும் பொழுதுமே பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட ரொம்ப தெளிவா வேண்டுங்க. ஏன்னா நம்ம வந்து கல்யாணம் நடக்கணும், நான் ஏற்கனவே பதிவுல சொல்லியிருக்கேன். கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்னு மட்டும் வேண்டவே கூடாதுங்க. கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. பொண்ணு வீட்டு சைடும் இருக்கும், மாப்பிள்ளை வீட்டு சைடும் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லபடியா அமையணும் அப்படின்னு நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. அதே போலதாங்க குழந்தை பிறக்கிறதுக்குமே பாத்தீங்கன்னா எனக்கு குழந்தை பிறந்தா போதும் அப்படின்னு வேண்டக்கூடாது. அதை நீங்க ரொம்ப தெளிவா வேண்டிக்கோங்க. ஏன்னா இப்ப ரொம்ப நாள் குழந்தை பாக்கியத்திற்கு நீங்க வந்து காத்திருப்பீங்க இல்லையா? அதனால அந்த குழந்தை வந்து எனக்கு நல்லபடியா தரிக்கணும், என் கருவுல 10 மாசம் வரைக்கும் அதுக்கு எந்த குறையும் இல்லாம கால்கை சுகத்தோட புத்தி சுவாதியத்தோட அழகு அறிவோட என் குழந்தை வந்து நல்லபடியா வந்து பிறக்கணும் முருகா, தீர்க்க ஆயுசோட அப்படின்னு என்ன வேண்டணுமோ அதை நீங்க வயிற்றுல இருக்கையிலேயே வேண்டும் பொழுது அதை நல்லா தெளிவா வேண்டிக்கோங்க. அதே போலதாங்க தொழில் வளர்ச்சியிலையும் நான் கடை வியாபாரம் வச்சிருக்கேன், அதை நல்ல தொழில்ல வளர்ச்சி அடையணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம வேண்டும் பொழுது அந்த வேண்டுதல் தான் முக்கியம். நான் எனக்கு நல்ல வருமானம் வரணும் அப்படின்னுட்டு நம்ம வேண்டிட்டு இருக்கக்கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா எனக்கு திருமணம் நடந்தா போதும் முருகா, எனக்கு ஒரு குழந்தை போறதா போதும், என் கடன் தீருனா போதும் அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தைகள் முடிக்கும் பொழுது போதும் போதும் தான் நம்ம முடிக்கிறோம். ஆனா போதும்னு கோயில்ல சொல்ற நல்லதுதான். ஆனா எந்தெந்த விஷயத்திற்கு அப்படின்றதுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கஷ்டம் கொடுக்காத முருகா, எனக்கு இருக்கிற கஷ்டமே போதும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கலாம். ஆனா அந்த சுப நிகழ்ச்சிகளையும் சுப காரியங்களையும் நம்ம போதும்னு கடவுள்கிட்ட வேண்டக்கூடாது. ஏன்னா அது ஒவ்வொரு வம்சத்தினருக்கும் பாத்தீங்கன்னா அது தொடர்ச்சியா நடந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க அந்த மாதிரி வேண்டுங்க. இப்ப கடன் தொல்லை இந்த மாதிரி இருக்குன்னா நீங்க கட்டாயமா நீங்க வந்து எத்தனை நான் சொல்றேங்க, 50 லட்சம் கடன் இருந்தால் கூட அதுல ஒரு பங்கோ இல்ல அந்த வட்டி காசை கூட நீங்க இந்த செவ்வாய்க்கிழமை கொடுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க கொடுக்கையில உங்க கடன் எப்படி காணா போகுது அப்படின்றதே உங்களுக்கு தெரியாது. நம்பிக்கையோட இதை செய்யுங்க. நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இப்ப நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. உங்க வீட்டு பூஜை அறையில நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம், முருகப்பெருமானுக்கு எந்த தீபம் வேணாலும் நீங்க ஏத்தலாம். ரொம்ப விசேஷமானது நெய் தீபம். இப்ப நெய் இல்லைங்க, நல்லெண்ணெயில தீபம் ஏத்தலாங்க, கட்டாயமா ஏத்தலாம். நெய் தீபம் இருந்தா கொஞ்சம் விசேஷம், அதுக்காக தான் சொன்னேன். அரளிப்பூ போட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம், இல்ல உங்க வீட்டுல இருக்க எந்த எண்ணெய் இருக்கோ அதுல நீங்க தீபம் ஏத்தலாம். ஏத்திட்டு அந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை அந்த தீப ஒளியில முருகப்பெருமானா நினைத்து அந்த தீப ஒளியை பாருங்க. பார்த்து நம்பிக்கையோட செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு வந்து ஒரு வாரத்துல நடந்துருமா, 2 வாரத்துல நடந்துருமான்றப்ப நம்ம உள் மனசு 2 தான் வேலை செய்யும். என்னடா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒண்ணுமே நிறைவேறலையே. இன்னொன்னு சொல்லும், அவங்கதான் சொல்லியிருக்காங்களே பாப்போம் அது நிறைவேறுதா அப்படின்னு. அது என்னைக்குமே நீங்க ஒரே குறிக்கோள், ஒரே மனநிலைமையில, ஒரே உறுதுணையா நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து செய்யுங்க. ஏன்னா பல பக்தர்கள் ஒவ்வொரு வழிபாடையும் செய்து பலனடைந்திருக்காங்க. நம்ம ஏதோ வீடியோ தொகுப்புக்காக உங்களை போட்டு குழப்பெல்லாம் இல்லைங்க. ஏன்னா இந்த வழிபாடெல்லாம் நானும் செஞ்சிருக்கேன். எனக்கு முருகப்பெருமானுடைய அருள் எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் பொறுமையா நிதானமா இந்த வழிபாடை செய்யுங்க. கட்டாயமாங்க ஒரு 3 மாசம் இல்ல 2 மாசத்துக்குள்ள நீங்க இந்த வழிபாடை நம்பிக்கையோட செய்யல நீங்க செய்யும் போது கடவுளை மட்டும் நான் நம்புறேன், சரணாகதி அடையிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சு இறங்குங்க. ஒரு நோட்ல கூட அந்த தேதியை போட்டு எழுதி வைங்க. வேற எந்த இதையுமே நினைக்காதீங்க. முருகப்பெருமான் கட்டாயமா நீங்க நினைத்ததை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க எந்த வேண்டுதலை வைக்கிறீங்களோ அது நிறைவேறணும்னா கட்டாயமா திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இந்த கடன் தொல்லையெல்லாம் நான் செவ்வாய்க்கிழமை சொல்றேன், அது 100% அனுபவபூர்வமான உண்மைங்க. அதே போலதான் குழந்தை பாக்கியம், அதே மாதிரி திருமண தடை, இந்த மாதிரி எல்லாம் நீங்க வந்து வேண்டிக்கணும்னா அந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ மாலை சாத்தி, இல்ல பூ இல்லைன்னா நீங்களே கையால தொடுத்து முருகப்பெருமானுக்கு போட்டு தீபம் ஏற்றி நீங்க யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்கள உங்க வீட்டுல, இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா கோயில்ல போயெல்லாம் நான் தீபம் ஏற்ற மாட்டேன், நீ என்ன நீங்களே வேண்டிக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் உங்க வீட்டு பூஜை அறையிலே முருகருக்கு அவங்களையே தீபம் ஏற்றி அவங்களே பூ போட்டு அவங்களே வழிபாடு பண்ண சொல்லுங்க. அதாவது பத்தி காமிக்கலாம், சூடம் சாமிக்கு காமிக்கலாம், திருவுருவ படத்துக்கு சாம்பிராணி தூபம் வந்து திருவுருவ படத்துக்கு காமிச்சு அவங்களே வீட்டிலேயே வழிபாடு பண்ண சொல்லுங்க. கட்டாயமா அவங்களுக்கு திருமணம் ஆகுங்க. கட்டாயமா நான் சொல்றேன். திருமண தடைகள், குழந்தை பேர் இதெல்லாம், அதுவும் இந்த குழந்தை பேருக்கெல்லாம் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருக்கோம், சஷ்டி விரதம் எடுங்கன்னு. இந்த செவ்வாய்க்கிழமையும் நீங்க விரதம் எடுங்க. சஷ்டி வரையில சஷ்டி அன்னைக்கு விரதத்தை நீங்க தொடங்கலாம், செவ்வாய்க்கிழமையும் தொடங்கலாம். நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்கள் அனைவரும் செய்யுங்க. திருச்செந்தூர் முருகர் 100% கட்டாயமா உங்கள் அனைவருக்கும் துணை இருப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.